தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
இந்த பாடலை நான் கேட்டதே இல்லை என்று நீங்கள் சொன்னால் அது பொய். மிக பிரபலமான பாடல். திரைப்படம் அகத்தியர். அது சரி, பாடலை பாடியது யார்?
நதி அலையே இவள் பூச்சூடும் நாள் பார்த்து வா.
அவரே அவரே அதே பாடகி பாடிய பாடல் தான் இது. திரைப்படம் பல்லாண்டு வாழ்க. லதாவுக்கு அப்படியே அச்சு அசலாக பொருந்தியது இந்த குரல் என்றாராம் எம்ஜிஆர். இந்த குரல் ஒரு வித்தியாசமான குரலாக கருதப்பட்டது அப்பொழுது.
வாரேன்
வழி பார்த்திருப்பேன்.
வந்தா
75களில் அனைவரையும் மயக்கிய பாடல் இது. இந்த குரல் அனைவரையும் மயக்கியது. அந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார்?
குளிச்சா குத்தகலம்.
AR Rahman இசையிலும் பாடியிருக்கின்றார் என்று வியக்க வேண்டாம். AR ரஹ்மானுக்கு மிகவும் பிடித்த பாடகிகளுள் இவரும் ஒருவர். காரணம், இந்த பாடகியினுடைய பிர்கா ஒரு அலாதியானது. யாருமே செய்யாத பிர்காக்களையெல்லாம் இவர் செய்வாராம்.
பரமசிவா.
இந்த பாடகி பாடிய மற்றொரு ஒரு வித்தியாசமான பாடலை பாருங்கள். படம் ஒரு ஊதாப்பு கண் சிமிட்டுகிறது. மிகவும் கஷ்டப்பட்டு பாடினாராம். அந்த காலத்தில் மிக பிரபலமாக பேசப்பட்டது இந்த பாடல். இவை மட்டுமல்ல, நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார் இந்த பாடகி. யார் அவர்? நாம் அனைவரும் அறிந்த பிரபல TK கலா அவர்களைத்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். ஸ்கிப் செய்யாது இந்த வீடியோவை இறுதி வரை காணுங்கள். TK கலா இவருடைய சொந்த ஊர் திருத்தணி என்று கூறப்படுகிறது. TK கலா அவர்களினுடைய தாயாரினுடைய பெயரை சொன்னால், ஓ, அவருடைய மகள்தானா இவர் என்று நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். அவர் சண்முக சுந்தரி.
கண்ணு எலும்பும் தோலுமா இருக்காரு, பொட்டுன்னு போயிடுவாரு ராசா.
மிக பிரபலமான காட்சி இது அல்ல. இதில் வடிவேலுக்கு தயாராக நடித்திருப்பவர் தான் சண்முக சுந்தரி. ஆமாம், மிடில் கிளாஸ் மாதவன் என்கின்ற படத்தில் அந்த சண்முக சுந்தரியின் மகள் தான் TK Kala. TK Kala அவர்கள் சினிமாவிற்கு எப்படி வந்தார், அவர் முதல் முதலில் பாடிய பாடல் என்ன என்பதையெல்லாம் இப்பொழுது பார்ப்போம். கலாவினுடைய தாயார் சண்முக சுந்தரி அவர்கள் மிக பிரபல நடிகை என்பதை முன்பே சொன்னார். அவருக்கு 3 மகள்கள். அவர்களில் கலா மட்டுமே சினிமாவிற்கு பாட வந்துவிட்டார். கர்நாடக சங்கீதம் பயின்றவராம் TK கலா. ஒருவித மெட்டாலிக் வாய்ஸ் இவருக்கு உண்டு என்று குன்னக்குடி வைத்தியநாதனால் பாராட்டப்பட்டவர்.
ஏழை எளியவங்க வாழ வழிவகுத்து நாளும் செய்து விற்கும் முறுக்கோ.
TK கலா அவர்களினுடைய தாயார் சண்முக சுந்தரி நிறைய படங்களை நடித்திருக்கின்றார். அதுவும் AP Nagaraj அவர்களுடைய படங்களை நடித்திருக்கின்றார். AP Nagaraj அவர்கள் அப்பொழுது 1972 ஒரு படம் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த படத்தினுடைய பெயர் அகத்தியர். ஒரு புதிய பாடகியை அறிமுகப்படுத்தலாம் என்பது AP நாகராஜனுடைய எண்ணம். புதிய குரல் ஒன்றை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
குன்னக்குடி வைத்தியநாதன் தான் அந்த படத்திற்கு இசை. அவர் கூறுகின்றார், TK கலா என்ற ஒரு பாடகி இருக்கின்றார், அவர் சண்முக சுந்தரியின் மகள், அவரை அறிமுகப்படுத்தலாம் என்று சொல்கின்றார் ஏ.பி. நாகராஜனும். வர சொல்லுங்கள், பதிவு செய்து விடலாம் என்கின்றார்கள். அப்படி அறிமுகமானவர் தான் TK கலா. இந்த படத்தில் மிக அற்புதமான பாடல் அது. சீர்காழி கோவிந்தராஜன், TR Mahalingam, Sivakumar, Manohar போன்ற மிகப்பெரிய நட்சத்திரங்கள் நடித்த படம். ஏ.பி. நாகராஜ் டைரக்ஷன். அதில் வந்து மியூசிக் வந்து முன்னாடி சொன்னது மாதிரி நமக்கு குன்னக்குடி வைத்தியநாதன்.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
முதல் பாடலே படு பாப்புலர் ஆகின்றது. பயங்கர ஹிட் இந்த பாடல். அந்த காலத்தில் யாருக்கும் இல்லாத ஒரு மெட்டாலிக் தனமான ஒரு குரல், ஒரு டோன் இருந்தது TK கலாவிற்கு. எந்த ஒரு முன் அனுபவமும் இல்லாத ஒரு பாடகி இத்தனை சிறப்பாக பாடியது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது.
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
ஒரு மகத்தான செய்தி என்னவென்றால், இன்றும் கூட இந்த பாடல் ஒரு புதிய பாடலை போன்ற அனைத்து இடங்களும் கேட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது இந்த பாடல்.
அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
இவர் பிற்காலத்தில் மிகப்பெரிய பாடகியாக உருவாகுவார் என்று குன்னக்குடி வைத்தியநாதன் அன்றே TK கலாவை வாழ்த்தினாராம். கலாவின் குரல் எங்கும் ஒலிக்கின்றது. அடுத்தடுத்து பட வாய்ப்புகளும் வருகின்றது. சிவாஜி கணேசன் நடித்த மிக பிரபலமான படத்தில் ஒப்பந்தம் செய்யப்படுகின்றார் TK கலா. ஆம், ராஜபாட் ரங்கத்துறை என்கின்ற ஒரு படம். கதைப்படி அந்த திரைப்படத்தில் அல்லி அர்ச்சனா நாடகம், புராண நாடகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதில் அல்லியாக நடிக்கும் அந்த ஹீரோயினுக்கு ஒரு குரல் தேவை. அந்த குரலை தான் பாடுகின்றார் TK கலா.
வந்தேன் வந்தனம் உன் அரசுக்கு தந்தேன்
என்று அந்த அற்புதமான வரிகளை சிவாஜி கணேசனுக்காக TM Soundararajan குரல் கொடுக்க, கே கலா அந்த ஹீரோயினுக்காக குரல் கொடுத்திருப்பார்.
உளராதே தெரியும் உமதாசையெல்லாம் உணர்வேன் மனைவியும் நான் அல்லவா.
இந்த திரைப்படத்திற்கு MS Viswanathan தான் இசை. TK கலாவிற்கு இது இரண்டாவது பாடல். MS விஸ்வநாதனும் TK கலாவை வெகுவாக பாராட்டினாராம். பிரபலமான பல பாடகிகளுக்கு மத்தியில் தனக்கென்றும் ஒரு இடத்தை பிடித்து விட்டார் TK கலா என்றுதான் கூற வேண்டும். அப்பொழுது 1973 இந்த காலகட்டம். ராஜபாட் ரங்கத்துறை என்கின்ற படத்தை தொடர்ந்து TK கலா எந்த படத்தில் பாடியிருக்கின்றார் என்றால், எங்கேயும் மனிதர்கள் என்று ஒரு படம். அந்த படத்தில் நடித்தது யார் என்றால் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் மகன் மு.க. முத்து நடித்த படம் அது. அதில் ஒரு பாடல் பாடியிருக்கின்றார் TK கலா. திரைப்படம் மிகப்பெரிய அளவில் போகவில்லை என்றாலும் இந்த பாடல் ஓரளவு ஹிட் ஆனது. ஒரு சோகமான பாடல் அது. தன்னுடைய பங்கை சரியாக செய்திருப்பார். உடன் பாடியிருப்பவர் மு.க. முத்து என்பது ஒரு சிறப்பு செய்தி. 75இல் வந்த திரைப்படம் இது. AL Narayanan இயக்கியிருப்பார். நடேஷ் என்பவர் தான் இசை இந்த திரைப்படத்திற்கு.
ஆராரோ ஆறுதல் சொல்வாரோ?
ஒருவேளை வாணி ஜெயராமோ என்றெல்லாம் நினைத்தார்கள் இந்த பாடல் வெளிவந்த சமயத்தில். அத்தனை இனிமையாக இருந்தது TK கலாவின் குரல் இந்த பாடலில்.
சீராக வளர்த்த உன்னை சொந்தம் யார் கொள்வாரோ?
இந்த திரைப்படத்தை பற்றி ஓரிரு வரிகள். MGR கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த காலத்தில் அவருடைய சாயலிலேயே மூக்காமுத்துவை நடிக்க வைத்திருப்பார்கள். அந்த முயற்சி வெற்றி பெறவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இந்த படம் மட்டுமல்ல, இன்னும் சில படங்கள். இங்கேயும் மனிதர்கள் என்கின்ற இந்த திரைப்படத்தில் ஹீரோயினாக நடித்தவர் வெண்ணிற ஆடை நிர்மலா. நாகேஷ் நடித்திருப்பார், ஸ்ரீகாந்த் நடித்திருப்பார். கதைக்களம் சரியில்லாததால் இந்த படம் போகவில்லை.
சொந்தம் யார் கொள்வாரோ? ஆராரோ.
இந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்த முக்கா முத்து ஒரு மிகச்சிறந்த பாடகர் என்பது பலரும் அறிந்ததே. அவர் TK கலாவுடன் இணைந்து இந்த பாடலை பாடியிருப்பார். அவருடைய குரலை கேட்போம் வாருங்கள்.
கொடுத்தவன் இங்கிருக்க, சுமந்தவள் அங்கிருக்க,
மு.க. முத்து அவர்கள் பாடுவார் என்று தெரியும், ஆனால் அவருடைய குரலை நான் கேட்டதில்லை என்று நினைப்பவர்கள் இந்த பாடலை கேட்டுக்கொள்ளவும்.
முத்து மகன் கன்னத்திலே முத்தாட வழியில்லை.
இங்கேயும் மனிதர்கள் என்கின்ற அந்த திரைப்படத்தில் மு.க. முத்துவுடன் இணைந்து பாடிய TK கலா அடுத்து என்ன பாடலை பாடினார் என்பதை அறிவோம் நேயர்களே.
பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
திரைப்படம் மேல்நாட்டு மருமகள் 1975 வெளியான திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நிறைய செய்திகள் உண்டு, அது பிறகு பார்ப்போம். இந்த பாடலை TK கலா அவர்கள் வாணி ஜெயராமுடன் இணைந்து பாடுவார். இரண்டு குரல்களுக்கும் வித்தியாசமே தெரியாது என்றார்கள் அந்த காலத்தில். ஆரம்ப காலகட்டங்களில் TK கலாவினுடைய குரல் அச்சு அசல் வாணி ஜெயராம் போலவே இருக்கும் என்பது ஒரு செய்தி.
பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
AP Nagaraj அவர்கள் இயக்கிய இந்த திரைப்படத்தில் சிவகுமார், லாரன்ஸ், அதாவது லாரன்ஸ் பொச்சேல் என்ற ஒரு ஹீரோயின் அது. அதுவல்லாத கமல்ஹாசன் நடித்திருப்பார் அந்த திரைப்படத்தில். கமல்ஹாசன் மட்டுமல்ல, வாணி கணபதி என்ற பெயரில் கமல்ஹாசனுடைய முதல் மனைவி இந்த படத்தில் நடித்திருப்பார். ஒரு டான்ஸ். இதுதான் அவர்கள் சந்தித்த முதலிடம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். பிறகுதான் 1978 தான் கமல்ஹாசன் வாணியை மணந்தார் என்பது ஒரு முக்கிய செய்தி.
பல கோடி நூறாயிரம் நன்மையெல்லாம் அடைந்து,
வாணி ஜெயராமுடன் இணைந்து TK கலா பாடியிருப்பார் என்று சொன்னேன். அந்த சற்று முன் கேட்ட குரல் தான் வாணி ஜெயராமனுடையது. அதே ஸ்வரத்தை, அதே நோட்ஸ் TK கலா எப்படி பாடியிருக்கின்றார் என்பதை பாருங்கள்.
பல கோடி நூறாயிரம் நன்மையெல்லாம் அடைந்து,
இந்த இடம் TK கலாவினுடையது. சற்றேறக்குறைய இருவருக்கும் அந்த ஒரு வாய்ஸ் ரிசம்பிளன்ஸ் அப்படியே இருக்கும். இதில் என்னவென்றால் ஒரு பிர்கா சேர்த்திருப்பார் TK கலா, சற்று ஒரு எக்ஸ்ட்ரா பிர்கா சேர்த்திருப்பார், அவ்வளவுதான்.
பல்லாண்டு பல்லாண்டு வாழியவே.
நேயர்களே, நாம் TK கலா அவர்களுடைய குறிப்புகளை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர் என்னென்ன பாடல்கள் எல்லாம் பாடினார் என்று. அடுத்து அவர் என்ன பாடல் பாடினார் என்பதை இப்பொழுது பார்ப்போம்.
போய் வா நதி அலையே, இவள் பூச்சூடும் நாள் பார்த்து வா.
TK கலா அவர்களினுடைய இந்த குரல் மிகவும் வரவேற்பை பெற்றது இந்த திரைப்பட பாடலில்.
பூச்சூடும் நாள் பார்த்து வா.
இந்த பாடலை கேட்டுவிட்டு எம்ஜிஆர் அடித்த ஒரு கமெண்ட் என்னவென்றால், லதாவிற்கு இதைவிட கனகச்சிதமாக பொருந்தும் குரல் கிடைக்காது என்றாராம். TK கலாவிற்கு அது மிகப்பெரிய பெருமை.
வா வா நதி அலையே, ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா,
இந்த பாடல் மிகப்பெரிய புகழடைந்ததற்கு இன்னொரு முக்கிய காரணம் இவர்தான். ஆமாம், சங்கீத சக்கரவர்த்தி KJ Yesudas அவர்களுடன் இணைந்து பாடியதால் தான் என்றெல்லாம் அப்பொழுது விமர்சனங்கள் எழுந்தன.
ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா.
TK கலா பாடிய அடுத்த பாடல் என்ன? சற்று பொறுத்திருங்கள். அதே 75இல் வெளியான திரைப்படம் அது உறவுக்கு கை கொடுப்போம் என்கின்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஒரு வித்தியாசம் என்னவென்றால் டைரக்ஷன், இயக்கம் வந்து YG Mahendran, KS Gopalakrishnan தான் டைரக்ஷன் மேற்பார்வையை பார்த்திருப்பார். அதுவல்ல செய்தி இங்கே. TK கலா இதில் ஒரு பாடல் பாடியிருப்பார். அந்த பாடல் பிரதானமாக பாடியது பி சுஷீலா, அதுபோல மாதுரி என்ற மற்றொரு பாடகியும் TK கலாவும் இணைந்து பாடியிருப்பார்கள் அந்த பாடலை.
திருவென்னும் பெயருக்கு உரியவளேவா, எங்கள் திருமலையில் நிரந்தரமாய் குடியிருக்கவா
என்கிற அந்த பாடலை தொடர்ந்து TK கலா பாடிய அடுத்த பாடல் என்னவென்று பார்ப்போம் நேயர்களே. தசாவதாரம் என்கின்ற ஒரு திரைப்படம் 1976இல் வெளிவந்த ஒரு பக்தி திரைப்படம். ஜனரஞ்சகமாக எடுத்திருப்பார் KS Gopalakrishnan. இந்த திரைப்படத்தில் TK கலா 3 பாடல்கள் பாடியிருப்பார். 3 பாடல்களுமே மிக நன்றாக இருக்கும். இருந்தாலும் அந்த 3 பாடல்களில் ஒரு பாடல் மிக பிரசித்தம். YG மகேந்திரனும் பாடியிருப்பார் அந்த பாடலை.
நியாய நாம என்று சொல்லுங்கள்.
இரணியனின் பெயரை சொல் என்று YG Mahendran அந்த குழந்தையை வற்புறுத்த,
நாராயணாய நம என்று சொல்ல,
குழந்தையோ அந்த நாராயணின் பெயரை மட்டுமே சொல்லும். அப்படி ஒரு அற்புதமான காட்சி அமைப்பு. அந்த குழந்தையினுடைய குரல் தான் TK கலாவினுடையது. ஏராளமான பாடல்களை பாடியிருக்கின்றார் TK கலா என்பது இந்த வீடியோவை நாம் பதிவு செய்யும் பொழுதுதான் நமக்கே தெரிய வருகிறது. கமல்ஹாசனும் சுஜாதாவும் நடித்த SP Muthuraman இயக்கிய ஒரு ஊதாப்பு கண் சிமிட்டுகிறது என்கின்ற ஒரு படம் 76இல் வெளிவந்து வெற்றி நடை போட்ட படம் இது. அதில் ஒரு பாடல் TK கலா பாடியிருப்பார், பாருங்கள்.
இந்த படத்திற்கு இசையமைத்தது யார் தெரியுமா? நம்மால் யூகிக்க முடியாத ஒருவர் அந்த இசையமைப்பாளர். இந்த இசையமைப்பாளர் யார் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்னால் இந்த திரைப்படத்தை பற்றி ஒரு சில வரிகள் கூறிவிடுவோம். புஷ்பா தங்கத்துரை என்கின்ற ஒரு எழுத்தாளர் ஒரு நாவல், அவருடைய நாவல் இது ஒரு பத்திரிகையில் வந்த நாவல். அந்த நாவல் சிறப்பாக இருக்கவே அதை படமாக எடுத்து விட்டார்கள். குறிப்பாக நாவல்கள் படமாக எடுக்கப்படும் பொழுது அந்த அளவிற்கு அது வெற்றி பெறாது. ஆனால் இந்த படம் வெற்றி பெற்றது. இந்த பாடலுக்கான இசை, அதாவது இந்த படத்திற்கான இசை யார் அமைத்திருப்பார்கள் என்று நான் வலைதளத்திற்கு சென்று பார்ப்பதற்கு முன்னால் இந்த பாடலின் சாயலை பார்க்கும் பொழுது இது வி. குமாரின் இசையோ என்று கூட நமக்கு தோன்றும்.
ஏழை எளியவங்க வாழ வழிவகுத்து நாளும் செய்தவர்க்கு முறுக்கோ.
பிறகுத்தான் தெரிந்தது அவர் ஒரு பழம்பெரும் ஒரு இசையமைப்பாளர். மலையாள படங்களுக்கு நிறைய படங்களுக்கு இசையமைத்திருக்கின்றார். கவிநயமிக்க சில தமிழ் படங்களுக்கும் இசையமைத்திருக்கின்றார். அவர் வேறு யாரும் அல்ல, வி. தட்சிணாமூர்த்தி என்கின்ற மிகப்பெரிய இசை மாமேதை.
முறுக்கு.
லாகவமாக பாடியிருப்பார் TK கலா இந்த பாடலை. ஏனெனில் அனைத்து சுரங்களையும் தொட்டு வரும் பாடல் இது, ஒரு ராகமாளிகா போல. இலங்கை வானொலியில் மிக பிரசித்தம் இந்த பாடல். அடுத்து TK கலா அவர்கள் என்ன பாடலை பாடியிருக்கின்றார் என்பதை பார்ப்போம் நேயர்களே. MGRக்கு புகழை தேடி தந்த ஒரு படம் உழைக்கும் கரங்கள். கோவி செழியன் அவர்களுடைய படம் இது. நாஞ்சில் மனோகரன் தான் கதை எழுதியிருப்பார் அந்த படத்திற்கு என்பது ஒரு முக்கிய செய்தி. ஒரு 6 பாடல்கள் இந்த திரைப்படத்தில், எல்லா பாடல்களும் நன்றாக இருக்கும். இருப்பினும் கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் எழுதி TM சௌந்தரராஜனுடன் TK கலா பாடிய இந்த பாடல்
வாரேன்
வழி பார்த்திருப்பேன்,
மெல்லிசை மன்னர் MS Viswanathan தான் இசையமைத்திருப்பார். ரீ ரெக்கார்டிங் படுபிரமாதமாக இருக்கும் இந்த படத்தில்.
வந்தா
இன்னும் தந்திடுவேன்.
இன்னொரு முக்கிய செய்தி, வாணி ஜெயராமுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த பாடல் இது. அவர் இதே படத்தில் வேறொரு பாடலை பாடியிருக்கின்றார். அதனால் TK கலா பாடுவது பொருத்தமாக இருக்கும் என்று சொன்னது MS Viswanathan தான்.
அந்தி மயங்கிற நேரத்திலே ஆத்தங்கரை ஓரத்திலே.
இந்த பாடல் நூக்கன் கார்னர் என்பார்களே, பட்டி தொட்டி அத்தனை இடங்களிலும் பரவியது. சொல்ல போனால் மற்ற பாடல்களையும் டிஃபீட் செய்யும் அளவிற்கு இந்த பாடல் அமைந்து போனது.
வாரேன் நான் வாரேன் போய் வாரேன்.
அந்த அற்புதமான பாடலை தொடர்ந்து TK கலா அடுத்து என்ன பாடலை பாடியிருக்கின்றார் என்பதை பார்ப்போம் நேயர்களே.
திரைப்படம் நந்தா என் நிலா 1977 ரிலீஸ் ஆன திரைப்படம் இது. TK கலா அவர்கள் ஜெயச்சந்திரனுடன் ஒரு அருமையான பாடலை பாடியிருப்பார் இந்த படத்தில். இந்த படத்திற்கு இசை வி. தட்சிணாமூர்த்தி அவர்கள். நாம் முன்பே கண்டோம், அதாவது ஊதாப்பு கண் சிமிட்டுகிறது என்ற படத்திற்கு இசையமைத்தவர் தான் இந்த படத்திற்கும் இசையமைத்தவர். மலையாளத்தில் இவருடைய இசையை ரசிப்பார்கள். ஒரு பயட்டிக்காக இருக்கும் நோட்ஸ், ஸ்வரங்கள் எல்லாம். மலையாள இசைத்துறைக்கு இவர் ஒரு ஆசான் போன்றவர் என்றெல்லாம் பெயர் எடுத்தவர் தட்சிணாமூர்த்தி அவர்கள். வாருங்கள், பாடலுக்கு செல்வோம் நேயர்களே. இந்த பாடலை பி. ஜெயச்சந்திரன் தன்னுடைய அருமையான குரலால் ஆரம்பித்து வைக்க TK கலா அவர்கள் அதை பின்தொடர்வார்கள்.
ஒரு காதல் சாம்ராஜ்யம் கண்ணில் வரைந்தார், முடிசூடி கன்னம் சிவந்தார்
என்று ஜெயச்சந்திரன் அந்த பாடலை ஆரம்பித்து வைக்க
உறங்காத உள்ளம் நான் அறியாத பருவம்,
என்று மிக அழகிய குரலில் பின்தொடர்வார் TK கலா. அற்புதமாக இருக்கும் அந்த பாடல். அந்த காலத்தில் பயங்கர ஹிட் இந்த சாங்.
நிலவில் மயக்கத்தில் நீங்கும் முகம்,
அந்த காலத்தில் இலங்கை வானொலியில் இந்த பாடல் ஒலிக்காத நாளே இல்லை என்று சொல்லலாம்.
நீ அருகில் இருந்தாலே தெய்வ சுகம்.
TK கலா அவர்கள் பாடிய அடுத்த பாடலுக்கு நாம் செல்ல போகின்றோம் இப்பொழுது. மிகவும் பிரசித்தி பெற்ற பாடல் அது.
ஒரே வானம் ஒரே பூமி ஒரே சாமிதான்.
திரைப்படம் என் கேள்விக்கென்ன பதில். ரஜினிகாந்துக்கு மிகப்பெரிய பெயரை தேடி தந்த படம் இது என்று சொன்னால் அது மிகை அல்ல. விஜயகுமார், ஸ்ரீபிரியா எல்லோரும் நடித்திருப்பார்கள். MS Viswanathan music அது.
நாம் ஒரே குலம் ஒரே இனம் ஒரே ஜாதிதான்.
TK கலாவுடன் BS சசிரேகாவும் இணைந்து பாடியிருப்பார் இந்த பாடலை.
ஒரே வானம் ஒரே பூமி ஒரே சாமிதான்.
என் கேள்விக்கென்ன பதில் என்கின்ற அந்த புகழ்பெற்ற திரைப்படத்தில் உள்ள அந்த பாடலை தொடர்ந்து நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார் TK கலா அவர்கள். ராஜராஜேஸ்வரி, மழலை பட்டாளம், ஒரு மரத்து பறவைகள், ஜாதிக்கொரு நீதி, ஸ்பரிசம், பிள்ளையார், ராமன் ஸ்ரீராமன், சாஜன். சாஜன் என்கின்ற படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மூன்று மொழிகளிலும் அது டப் செய்யப்பட்ட ஒரு தெலுங்கில் முதலில் எடுத்து அது கன்னடத்திலும் தமிழிலும் எடுக்கப்பட்ட படம். அதுபோல TK கலா தமிழ் மட்டுமல்ல, தெலுங்கு மற்றும் கன்னடம் படங்களில் நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார் என்பது ஒரு சிறப்பு செய்தி. குறிப்பிடும்படியான பாடல்கள். அதன் பிறகு அவர் 90க்கு பிறகு 92, 93 அவர் பாடிய பாடல் எதுவென்றால் AR Rahman இசையில் நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். அதில்
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி
என்கிற பாடல் இது வந்து கிழக்கு சீமையிலே என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல். இதில் ஒரு போர்ஷன் பாடியிருப்பார் TK கலா, ஒரு போர்ஷன் பாடியிருப்பார், பாருங்களேன்.
என்று ஒரு அழகான பிர்கா வைத்து
ஐயங்குளம் கம்மா இல்ல, ஐயர மீன் பிடிக்க இல்ல, ரெண்டு கால கண்டு என்ன.
என்று பாடி பிரபல பாடகிகளுக்கெல்லாம் ஒரு சவால் விட்டிருப்பார். இதுபோல இன்னும் நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார் TK கலா. படங்களில் நடித்தும் வருகின்றார். மற்றொரு தருணத்தில் சமயம் கிட்டும் பொழுது TK கலா பற்றிய வீடியோவை தொடர்வோம் நேயர்களே. உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், MAHENDIRAN GLOBAL TVயில் இருந்து. நன்றி, வணக்கம்.